முழு நிலவு தனது ஒளியை ஸ்ரீரங்கத்தின் மீது பரவ செய்து கொண்டிருந்தது. கோயிலுக்குள் மறைவான ஓர் இடத்தில் சில முகம் மறைக்கப்பட்ட நபர்கள் கூடியிருந்தனர். அவர்களின் சப்தமில்லாத உரையாடல்கள் இரவின் அமைதியை கிழித்தது. நம்பெருமான் இன்று இரவோடு நம் வசமாக வேண்டும் எனத் தெளிந்த குரலில் கட்டளையிட்டார். யாரேனும் தடுக்க நினைத்தால் என்ன செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும் என்றார் தலைவன். அதற்கு ஒரு சீடன், ஆனால் ஒருவேளை என தயங்கினான். அதற்கு தலைவன், தயக்கத்திற்கு இங்கு இடமில்லை. விடிவதற்குள் நாம் இதை முடித்தாக வேண்டும். நாளைய ஸ்ரீரங்கம் நமது கையில்தான் உள்ளது என்றான். யார் இவர்கள்? கயவர்களா அல்லது ரட்சகர்களா? இன்றைய இரவு மட்டுமே அந்த பதில் அறியும். காவேரி நதியும் கொள்ளிடமும் வெள்ளியாலான துணிகளைப் போல ஸ்ரீரங்கத்தை சுற்றி உடுத்தியிருந்தது. ஸ்ரீரங்கத்தின் உயரமான கோபுரங்கள் மௌனமாக இருந்தாலும் அதன் மத்தியில் ஒரு கொந்தளிப்பு மறைந்திருந்தது. வரப்போகும் புயலின் அறிகுறி தெரிந்தது. தீப ஒளியின் மங்களகரமான வெளிச்சத்தில் நதியின் வளைவுகளைப் போன்ற அசைவுகளுடன் அவள் நடனமாடிக் கொண்டிருந்தாள். அவ்வாறு ஆடும் பொழுது அவளது அணிகலன்களிலிருந்து எழுந்த இனிமையான சப்தம் அவள் ரங்கநாதனின் மீது வைத்திருக்கும் பக்தியை பிரதிபலித்தது. ஆனால் இன்று இரவு அவளது கண்களில் மட்டும் ஒரு புயல் தென்பட்டது. ஆம், ஒரு தீர்மானத்தின் புயல். அவளது பெயர் வெள்ளையம்மாள். வெள்ளாயி என்று அனைவராலும் அழைக்கப்பட்டார். சொர்க்கத்தில் இருக்கும் தேவர்களையும் மயக்கும் வண்ணம் நடனமாடக்கூடியவள். அவளது இதயம் ரங்கநாதனுக்காகவே நித்தமும் துடித்தது. ஆனால் இன்று இரவு அவள் நடனம் புரிவதோடு அல்லாமல் வேறு ஒரு மாபெரும் பொறுப்பை தனது தோளில் சுமந்தாள். இரவின் நிசப்தத்தில் அவள் மெல்லியதாக முணுமுணுத்தாள். எதை செய்ய வேண்டுமோ இன்று நான் அதை நிச்சயம் செய்வேன், எனது ரங்கநாதனுக்காக. தூரத்தில் சிலையை கடத்த திட்டம் தீட்டிக் கொண்டிருந்த கும்பலின் வார்த்தைகள் கூர்மையான கத்தியைப் போல் காற்றை கிழித்துக் கொண்டு வந்து வெள்ளாயியின் காதில் விழுந்தது. அவள் இதயம் வேகமாக துடித்த போதும் அதை மறைத்து ரங்கநாதனுக்கான நடனம் புரிய தயாரானாள். அவள் மீண்டும் முணுமுணுத்தாள். அவர்களால் முடியாவிட்டால் அதை நான் செய்வேன். அதற்கான விலை என் உயிராக இருந்தாலும் அதை துச்சமென துறப்பேன் என்று தீப்பிழம்பை போல கோபத்துடன் முடிவெடுத்தாலும் அவளது முகம் சாந்த சொரூபமாக இருந்தது. இப்படி தொடர்ந்த இரவின் மர்மத்தை கிழித்து எறிந்ததைப் போல சப்தம் ஸ்ரீரங்கத்தின் எல்லையில் கேட்கத் தொடங்கியது. பூமி அதிர்ந்தது. சுல்தானிய படைகள் ஸ்ரீரங்கத்தை நோக்கி முன்னேறி வந்தார்கள். அவர்கள் தங்களது கொடிகளில் ஏற்றிருந்த சின்னம் அடிமைப்படுத்தும் நோக்கத்தை குறித்தது. புள்ளிமான் கூட்டத்தில் புகுந்த ஓநாய்களைப் போல செல்லும் இடமெல்லாம் இரத்தக்கரையாக்கினர். மக்களின் அனைத்து செல்வங்களையும் அபகரித்தனர். படையின் தலைமை தாங்கியவன் புன் சிரிப்புடன் திரும்பி பெருமாள் வீற்றிருக்கும் ஸ்ரீரங்கத்தின் கோவிலை நோக்கி ஸ்ரீரங்கத்தின் பொக்கிஷங்கள் மற்றும் அர்ஜித தங்கத்தால் செய்த நம்பெருமாள் சிலை, இவை அனைத்தும் விடியலுக்குள் என் வசமாக வேண்டும் என்றான். அங்கு சூழ்ந்திருந்தவர்கள் ஏளனமாக சிரித்தனர். அது ஸ்ரீரங்கவாசிகளுக்கு பாம்பின் நஞ்சு போல் நெஞ்சில் ஏறியது. கோவிலின் மத்தியில் நம்பெருமாள் வீற்றிருந்தார். அவரது தெய்வீக காட்சியே பக்தர்களுக்கு ஆற்றலாக தினமும் இருந்து வந்தது. இருளில் திட்டமிட்டுக் கொண்டிருந்த அந்த கூட்டம் இப்பொழுது அங்கு இருந்தது. பிள்ளை லோகாச்சாரியார் அவர்தான் அந்த கூட்டத்தின் தலைவர். நம்பெருமாளை உடனடியாக நாம் மதுரை மாநகரத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும். இந்த தெய்வீக சிலை அந்த கயவர்களுக்கு தங்கமாக மட்டும்தான் தெரியும். என் உயிருள்ளவரை இதை அவர்கள் அபகரிக்க நான் விடமாட்டேன் என்று சபதம் எடுத்தார். இன்று விடிவதற்குள் நம்பெருமாள் மதுரையில் இருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். ஆச்சாரியாருக்கு நன்றாக தெரியும், சுல்தான்கள் இருள் நிறைந்த காட்டினை அங்குலம் அங்குலமாக அளக்கக்கூடியவர்கள். இந்த பொக்கிஷத்தை அடைய எந்த எல்லைக்கும் அவர்கள் செல்வார்கள். இருப்பினும் தனது பக்தர்கள் உதவியுடன் இருள் சூழ்ந்து கருப்பு நிறத்தில் இருந்த காவிரியின் வழியாக அவர் சுமந்து சென்றது. அவர் சுமந்தது வெறும் நம்பெருமாளை மட்டுமல்ல, நாம் இன்று கொண்டாடும் ஸ்ரீரங்கத்தின் பொக்கிஷத்தை என்ற சுமக்க முடியாத பொறுப்பினை. ஸ்ரீரங்கத்தில் நிலைமை சீராக இல்லை. சுல்தான்கள் கோவிலின் மதில் சுவர்களை சுற்றிவிட்டனர். ஆச்சாரியாரின் திட்டத்தை ஏற்கனவே அறிந்திருந்த வெள்ளையம்மாள் நேரத்தை சற்று கடத்தினால் ஆச்சாரியர் ஊரின் எல்லையை கடந்து விடுவார் என்று எண்ணினார். தனது சலங்கைகளை ஒரு போர் வீரன் தனது வாளை மூட்டுவதைப் போல கட்டிக்கொண்டாள். ஆம், இவளும் போருக்குத்தான் செல்கிறாள். ஆனால் அவளது ஆயுதம் வேறு. கோவிலுக்கு வெளியே சுல்தான்களினிடமிருந்து கோவிலை காப்பாற்ற ஏறத்தாழ பன்னிரண்டாயிரம் பேர் எந்தவித ஆயுதமும் இன்றி நாம் இறக்கப் போகிறோம் என்று தெரிந்தும் ரங்கநாத பெருமாளுக்கு முன் தங்கள் உயிரை துச்சம் என மதித்து வெறும் கைகளுடன் போர் புரிந்து மாண்டனர். சுல்தான்கள் கோயிலுக்குள் நுழைந்து விட்டனர். அப்பொழுது Vellayi தைரியமாக முன் சென்று சற்று திமிராகவே கூறினாள், இங்கு வந்தவர்கள் என் நடனத்தை காணாமல் சென்றதில்லை. படைத்தலைவன் அவளின் அழகையும் கம்பீரத்தையும் கண்டு மயங்கி, நிச்சயமாக உன் நடனத்தை காண வேண்டும் என்றான். அது அவனுக்கு வைத்த பொறி என்பதை அவன் அப்பொழுது அறியவில்லை. வெள்ளாயியின் நடனம் அனைவரையும் சுண்டி இழுத்து மெய்மறக்கச் செய்தது. ஒவ்வொரு அசைவிலும் இருந்த நளினம் காலத்தை மறக்கச் செய்தது. ஆம், அவள் அவர்களை ஒரு வகையில் காலப்பயணம் செய்து நான்கு மணி நேரத்தை நான்கு நிமிடம் போல உணரச் செய்தாள். Vellayi ஒவ்வொரு நொடியும் நம்பெருமானையே நெஞ்சில் நிறுத்தியிருந்தாள். ஆச்சாரியார் நெருங்க முடியாத தொலைவிற்கு சென்றிருப்பார் என்பதை உறுதி செய்துவிட்டு நடனத்தை நிறுத்தினாள். தங்களை அறியாமலேயே விடியல் நெருங்கிவிட்டதை உணர்ந்த சுல்தான்கள் என்ன நடந்தது என்று சிந்திப்பதற்குள்ளாகவே Vellayi சுல்தானிடம், நீங்கள் தேடி வந்த பொக்கிஷம் இருக்கும் இடம் எனக்கு தெரியும், உங்களுக்கு காட்டுகிறேன் என்றாள். அவள் சுல்தானை கிழக்கு கோபுரம் வழியாக அழைத்துச் சென்றாள். வெள்ளாயியின் ஒவ்வொரு அடியின் நளினத்தையும் ரசித்தவாறே சுல்தான் வீசப்போகும் புயலை அறியாமல் அவள் பின்னால் தொடர்ந்து கொண்டிருந்தான். கோபுரத்தின் உச்சியை அடைந்தவுடனே சுல்தான் சற்றும் எதிர்பார்க்காத நிமிடத்தில் அவள் சுல்தானை கோபுர உச்சியில் இருந்து கீழே தள்ளினாள். சுல்தான் ஏன் என்று உணரும் முன்னே மரணம் அவனை ஆட்கொண்டது. வெள்ளாயி அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்திருந்தாள். அவளின் கண்களில் இருந்த புயல் தணிந்து வெள்ளம் போல் நீர் வடிந்தது. ரங்கநாதர் வீற்றிருக்கும் கோபுரத்தை நோக்கி ஒருமுறை அவர் நாமத்தை உச்சரித்து, ரங்கநாதா, நான் உன்னிடம் வருகிறேன் என்று கூறி அதன் பிறகு அவளும் குதித்தாள். அதன் பிறகு அவளும் குதித்தாள். அதன் பிறகு அவளும் குதித்தாள். அன்றைய விடியல் தொடங்கியது. சூரிய பகவான் தனது வெளிச்சத்தால் ஸ்ரீரங்கத்தை ஆட்கொண்ட போது அவர் கண்ட காட்சி அவரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. தினமும் அவ்வேளையில் நளினமாக நடனமாடி மகிழ்ந்த பாவை வெள்ளாயி நாடியின்றி கோவிலின் தரையில் வீற்றிருந்தாள். வெள்ளையம்மாளின் வீரம் ஸ்ரீரங்கத்தை காத்தது. தலைமை இல்லாத சுல்தான் படைகள் திகைத்து நின்றன. நம்பெருமாள் பிள்ளை லோகாச்சாரியார் வழியாக எல்லையை கடந்து மதுரையை அடைந்தார். நம்பெருமாள் ஸ்ரீரங்கம் திரும்புவதற்கு சில வருடங்களாகும் என்று தெரிந்து ஆச்சாரியார் அவரை பத்திரப்படுத்தினார். வெள்ளையம்மாளின் வீரத்தை நினைவு கூற இன்றும் நமது ஸ்ரீரங்கத்தின் கிழக்கு கோபுரம் வெள்ளை நிறத்திலேயே ஜொலிக்கும் வண்ணம் வைத்திருக்கின்றனர். கோபுரத்திற்கு வெள்ளாயி என்றே பெயரிட்டனர். இப்படி பல்லாயிரம் பேர் மற்றும் வெள்ளையம்மாள் போன்றோர்கள் தங்களது உயிரை தியாகம் செய்து காப்பாற்றிய தெய்வ விக்கிரகங்களை நாம் நமது கண்ணென காக்க வேண்டாமா? இனி நீங்கள் கோபுரத்தை காணும் பொழுதெல்லாம் வெள்ளாயி என்ற பெயரே உங்கள் நெஞ்சில் எதிரொலிக்கும். அவரது கதை, அவரது தைரியம், அவரது தியாகம் அனைத்திற்கும் ஒற்றை காரணம் நம்பெருமாள் ஸ்ரீரங்கநாதன் ஒருவனே. ஓம் நமோ நாராயணாய.